அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
எல்லோருக்கும் ஆத்ம வணக்கம்.
ஆத்மா வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
குரு பூஜைன்னா என்ன சாமி?
குரு பூஜை, குரு பூஜை யாருக்கு பண்ணுவாங்க அப்படின்னா, சமாதி நிலை அடைஞ்ச ஒருத்தருக்காக தான் குரு பூஜையே நடத்தப்படும். வழக்கமாக பண்ணுற பூஜை மாதிரி குரு பூஜைக்கு ஆனது கிடையாது. ஒருத்தர் தான் வாழ்நாளில் ஒரு சாதாரண மனுஷ தேகத்தை எடுத்துட்டு மனுஷனாக வாழாமல் அந்த மனுஷ ரூபத்திலே இறைவனை காண முடியும்னு சாட்சியாக இருக்கிறார். அவருக்கு முன்னாடி எத்தனையோ மகான்கள் அவருக்கு முன்னாடி வாழ்ந்திருக்காங்க. அவரு அதை வணங்கினா போதும், மகான்களை வணங்கினா போதும்னு இருந்துடாம தான் யாரை வணங்கணுமோ அவரை மாதிரியே தானும் ஒரு நாள் ஆகணும். தான் வணங்கக்கூடியவங்க எதை அடைஞ்சாங்களோ அதையே தானும் அடையணும்னு வாழ்நாள் லட்சியமாக வச்சு அதை தான் வாழ்நாளுக்குள்ளேயே அடைஞ்சி சாதிச்சுட்டு இருக்கிறார். அப்போ அந்த மாதிரி ஒரு சாதிச்சுட்டு ஞானத்தோட சுரூபமாக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு தான் குரு பூஜை நடத்துகிறோம்.
சரி.
புரியுங்களா? அந்த குரு பூஜை கூட எதுக்காகன்னா அவருக்காக கிடையாது. நாம் பண்ணக்கூடிய எதனாலையும் அவருக்கு எந்த பெருமையும் கிடையாது. அப்புறம் இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ஒரு நாளில் வரக்கூடிய உங்களுக்கு அந்த குரு பூஜைனால கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம்.
ஆ ஆ.
அப்போ குரு பூஜை பண்ணுறதே உலக மக்களுக்காக தான். ஏன்னா நம்ம ஐயா வாழ்ந்ததே மக்களுக்காக தான். தனக்காகவோ தன் குடும்பத்துக்காக அவர் ஒரு நாளும் வாழ்ந்ததே கிடையாது. அப்படி வாழ்ந்திருந்தாருன்னா அவர் எங்கேயோ இருக்கலாம். அந்த மாதிரி அது இருக்கும். ஏன்னா அவர் ஆயுள் வரைக்கும் அவர் சர்வீஸ் பண்ணி தான் முடித்தார். நீங்கள் எத்தனையோ இதில் ஆசிரமெல்லாம் போயிருப்பீங்க. யாராவது வேலை செய்கிற குருமார்கள் இருக்காங்களா? ஒருத்தர் கூட வேலை செய்கிற குருமார்கள் அவங்க இளைஞர்களோட இருக்கலாம். ஆனால் ஐயா பாருங்கள், ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரைக்கும் வேலை தான் செஞ்சிருந்தார். ஆனால் அதுக்கு முன்னாடியே ஆசிரமெல்லாம் ஓப்பன் பண்ணார். அப்போ தான் உழைப்பில் தான் வாழணுன்ற லட்சியம் தான் இருந்தார். அப்போ அதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் காசு கொடுத்துருப்பாங்க? ஏன் அந்த காசு போதும்னு வாழ்ந்துருக்கலாமே? வாழலை. தன்னுடைய குடும்பத்தை தள்ளணும்னா தான் உழைப்பில் மட்டும்தான் தள்ளணும். இங்கே கொடுக்கக்கூடிய எவ்வளோ பேர் கொடுக்குறாங்க காசு, அது எல்லாமே யாருக்காகனா அது திரும்ப மக்களுக்கே கொடுக்கணும். இப்போ நாம் இவ்வளோ விஷயம் அனுபவிக்கிறோம். அவர் எதனா எடுத்து போயிருந்தாலும் இதெல்லாம் நம்ம அனுபவிக்க முடியுமா? அனுபவிக்க முடியும். அப்போது ஐயா எதுக்காக ஒரு ஒரு நிமிஷமும் வாழ்ந்தாருன்னா, இந்த மக்கள் தன்னோட ஞானத்தை அடையணும்னா அதுக்கு ஒரு இடம் வேணும். அதுக்கு அவர்கிட்ட வந்த எல்லா செல்வத்தையும் திரும்ப மக்களுக்கே கொடுக்குறாரு. அதனால தான் இப்போ நாம் அனுபவிக்கிறோம். இதை நாம யாரும் எடுத்து போகணும், நாம யாரும் எடுத்து போக முடியாது. நம்ம காலத்துக்கு அப்புறமா இதை கோடான கோடி பேர் இதை பயன்படுத்த போகிறாங்க. அப்போ இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு ரூபாயும் இது பல்லாயிரம் பேருக்கு போகும்.
இப்போவே நமக்கே தெரியாமல் ஐயா பேரை சொல்லி நிறைய பேர் சாமி ஐயாவுக்கு கோயில் கட்டுறேன், ஐயாவுக்கு அந்த பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் அவங்களுக்கும் ஐயாவுக்கு எதனா சம்மந்தம் இருக்குதானா? சம்மந்தமே இல்லை. அவங்களுக்கும் ஆசிரமத்துக்குமே சம்மந்தம் இல்லை. ஆனால் ஐயா பேரை யூஸ் பண்ணி கேட்குறாங்க. அப்போ இதை கேட்டுருக்கிற நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த விஷயத்தில் தெளிவாக இருக்கணும். யாருக்கிட்ட போனால் நம்ம பணம் 10 பேருக்கு தானமாக மாறும், 10 பேருக்கு தர்மமாக கிடைக்கும் அப்படின்னு. புரியுதுங்களா? இங்கே கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு ரூபாவும் இது காலகாலத்தில் நிலைக்க போகுது. அதனால் பயன்பெறக்கூடிய எல்லாரும் அதை வாழ்த்த போகிறாங்க. அந்த வாழ்த்துக்கள்லாம் உங்கள் தலைமுறைக்கே அது தர்மமாக சேரப்போகுது. இந்த ஒரு பிறவியோட முடிய போதில்லை இங்கே கொடுக்கக்கூடிய தர்மம். புரியுதுங்களா? அப்போ நாம் இந்த விஷயம் தான் தெளிவாக இருக்கணும். அப்போ குரு பூஜை எதுக்காக பண்ணுறோம்னா, நமக்கு முன்னாடி ஒருத்தர் வாழ்ந்து காட்டியிருக்காரு. அப்போ அவரை வணங்கக்கூடிய நாமளும் அந்த நிலையை எட்டி பிடிக்கணும். நம்ம வாழ்நாள் லட்சியமே எதை கற்றுக்கணும், இதை வச்சு ஏதாவது பண்ணலாமா, உருட்டி பரட்டிடலாமான்னா ஒன்றுமே நடக்காது.
ஆமாம் ஆமாம்.
ஒரு குடோனில் எல்லா பொருளும் இருக்குது. நம்ம வீட்டில் கூட ஒரு சில பொருள்லாம் இருக்குது. ஆனால் எதை சமைச்சு சாப்பிடுவோம்? குடோனில் இருக்கிற பொருளை யாராவது சமைச்சு சாப்பிட்டுக்கிறீங்களா? சமைச்சு சாப்பிட்ருப்பாங்களா?
இல்லை,
பொருள் அப்படியே குப்பை மாதிரி தான் கிடக்கும். ஆனால் நம்ம வீட்டில் சமையலறையிலே ஒரு 4 பொருள் இருந்தால் கூட அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த பக்குவமாக நம்ம சாப்பிட்ற முறையில் எடுத்து பயன்படுத்துவாங்க. அப்போ வாங்கக்கூடிய பாடங்கள்லாம் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கினேன் ஒரு குடோன் மாதிரி பயன்படுத்தாமல் வச்சுருந்தா அது நமக்கு பயன் தருமானா நயா பைசா கூட உதவாது.
பயனில்லை.
புரியுதுங்களா? அப்போ 4 பாடம் வாங்கினாலும் அதை உண்மை பொருள் அறிஞ்சு அதில் மேல்நிலைக்கு போனால் ஐயா மாதிரி ஒரு நாள் உங்களுக்கும் கிடைக்கும். ஏன்னா ஐயா வந்து இங்கே உட்காந்து இல்லை, இங்கே உட்காந்து இருந்தாரா நம்மளோட முட்டாளம் யாரும் கிடையாது.
கண்டிப்பாக.
இப்போ உங்கள் பக்கத்துலேயும் இருக்கலாம், என் பக்கத்துலேயும் இருக்கலாம், எல்லா இடமும் நீக்க மரம் நிறைஞ்சிருக்கிறாரு. அப்போ பாடம் வாங்கி நீங்கள் எப்போ பாடம் பண்ண ஆரம்பிச்சிங்களோ அன்னிலேருந்தே அவர் உங்கள் கூட இருக்கிறான்ற உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கினாவே உங்களுக்கு எந்த மயக்கமுமே வராது. சரிங்களா? இந்த விஷயம் தெளிவாக இருங்க. குரு பூஜை பண்ணுறதே இதுக்காக தான் பண்ணுறோம். சரிங்களா? அதனால தான் யாகம் வளர்த்துறோம், அதனால தான் கொடியேற்ற போகிறோம். இன்னும் கூட சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறோம். கோயிலில் இருக்கிற சாமி எப்படி ஊர்வலம், அதாவது கோயிலுக்கே வராதவங்களுக்கு பல்லக்கில் உட்காந்து போவார் பவனி.
ம் ம். ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி இன்னும் நம்ம ஆசிரமத்துக்கு வராதவங்களை தேடி ஐயாவும் போக போகிறாரு பவனி.
சந்தோஷம்.
அதே மாதிரி பல்லக்கில், புரியுதுங்களா?
எல்லாருக்கும்
ஆசிரமத்துக்கு வராதவங்களை தேடி ஐயாவும் போக போகிறாரு. அதையும் இந்த குரு பூஜையிலே பண்ண போகிறோம்.
சந்தோஷம்.
புரியுதுங்களா? இதையெல்லாம் சொல்கிறது யாருன்னா ஐயா தான் சொல்கிறாரு. நாம ஏதோ நம்ம அறிவு கொண்டு சிந்திக்கிறது இல்லை, ஆனால் அவர் நம்ம அறிவுக்குள்ளே உணர்த்துறாரு, நீ இதை பண்ணணும் இதை பண்ணாத அப்படின்றத.
ஆமாம்,
சரிங்களா? அப்போ இந்த குரு பூஜைன்றது ஏதோ புதுசாக பண்ண மாதிரியே இருக்காது.
கண்டிப்பாக.
இது பல வருஷம் அனுபவம் வாழ்ந்தா எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அனுபவம் வாய்ந்த ஒருத்தர் தான் அவங்க சொல்கிறாரு.
அதனால அது சிறப்பாக இருக்கும், எல்லாரும் பயன்படுற அளவுக்கு இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா.
சரிங்களா?
எல்லாரும் தியானத்தை நல்லா பண்ணுங்க. அவருடைய என்னைக்குமே அவர் நம்ம மொத மொத எப்போ வாங்கணுமோ அன்னிலேருந்து நம்ம புது பிறப்பு எடுத்திருக்கோம்னு ஐயா சொன்னதுனால அதே பிறப்பு எடுத்து ஒவ்வொரு நொடியும் ஐயா நம்ம கூட தான் இருக்காங்க அப்படின்றது உணர்ந்தாலே நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்காரு நினப்பு இருக்கும், கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனா நான் உணர்ந்திருக்கேன், அதனால நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்றேன், தயவு செஞ்சு யாருமே வந்து இந்த ஆசிரமத்துல பேசும்போது பேசாதீங்க, மற்ற டைமை பேசுங்க. ஏன்னா பாடம் நடத்துறதே வந்து நமக்காக தான் பாடம் நடத்துறாங்க. அதை வந்து நீங்க தயவு செஞ்சு கேட்டீங்கன்னா உங்களை எல்லாருக்கிட்டையும் நான் கையெழுத்து கும்பிட்றேன். நீங்க பாடத்தை கவனிச்சிங்கனாலவே போதும், நீங்க உங்க கூட ஐயா இருக்கான்னு கண்டிப்பா உணரலாம். அதுதான் எங்களுடைய கேள்வி, என்னுடைய விருப்பமும் சரி. ஐயா என் கூட இருக்கிற ஒரு தைரியத்தினால தான் இன்ன வரைக்குமா நான் எல்லாத்தையுமே சமாளிச்சுன்னு வந்துட்டு இருக்கேன்னா அவர் ஐயா என் கூட இருந்து பண்றாரு வழி, இது பண்ணு இது பண்ணாதன்னு எனக்கு உணர்த்துறாரு. கண்டிப்பா என் கூட இருக்கிறாரு. அந்த ஒரு தைரியத்துல தான் உங்களாண்ட நான் இவ்வளவும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றேன். இந்த குரு பூஜை எதுக்காகன்றதுனால எனக்கு தெரியாது, கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஆத்மா வணக்கம் சார்.
ஆத்மா வணக்கம். ஆத்மா வணக்கம்.
ஐயா எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம்.
ஆத்மா வணக்கம் சாமி.
நான் ஆத்ம வணக்கம். நான் ரெடில்ஸ்லேருந்து வர்றேன் ஐயா.
ம்
என் பேர் மேகலிங்கம். நான் 2023 மார்ச்லேருந்து இங்கே வர்றேன்.
ம்
முதல் பாடம் எடுத்தேன். முதல் பாடம் எடுத்ததுலேருந்து என்னால் உட்காந்து ரொம்ப நேரம் பண்ண முடியல. கண்ணெல்லாம் அந்த ஒரு நாள் தூங்காமல் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி எரிய ஆரம்பிச்சுது.
ம்
நானும் விடா முயற்சியாக பண்ணி ஃபஸ்ட்டு பாடம் முடித்தேன். இப்போ ரெண்டாவது பாடம் எடுத்தேன். ரெண்டாவது பாடம் எடுக்கும்போது நெத்தியே கனமாக இருக்கிற மாதிரி நிலைமைக்கு வந்துச்சு. ஆனால் ஐயா ஏற்கனவே அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் எதுவுமே தயங்காமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் பாடத்தை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் அப்படின்னு.
ம் ம்
ரெண்டாவது பாடமும் எடுத்தேன், இருந்துச்சு. மூணாவது பாடம் எடுத்தேன். இப்போ என்னென்னா நான் பாட்டு உட்காந்துருக்கேனே தவிர அதை பண்ண பண்ண கீழே ஒன்றுமே வெயிட்டே தெரியல. என்னால் அந்த அளவுக்கு உணர முடியுது. ஆனால் எப்பயுமே அதுக்கு முன்னே நான் தேவையில்லாமல் யாரார்ட்டோ போய் பேசிக்கிட்டு இருப்பேன், வச்சுக்கிட்டு இருப்பேன். இப்போ அவங்களே கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏன் வர மாட்டேங்கிற, ஏன் பேச மாட்டேங்கிறன்னு. அந்த ஐயா சொன்ன பாடம் அப்படியே அமைதியாக உட்கார வச்சிருச்சு. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஐயா. அதை சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தை சொல்ல வந்தேன்.
நல்லது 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 சாமி.
ரொம்ப நல்லது.
நல்லா பண்ணுங்க.
ஆ சரி.
வயசை பற்றி கவலைப்படாதீங்க, சரிங்களா?
ஆ சரி.
சின்ன பசங்க எவ்வளோ தூரம்னா, இப்போ கூட ஒரு அம்மா கேட்டாங்க, இந்த மாதிரி உட்கார முடியல, ரொம்ப நேரம் உட்கார முடியல, இல்லை நான் இவ்வளோ தூரம் 60 வயசுக்கு அப்புறம் வந்துக்கிறேனே, என்னால் அதை அடைய முடியுமா அப்படின்னு.
ஆ
அடைய முடியுமான்ற கேள்வியே நமக்கு வேண்டாம்.
ம்
வந்துட்டோம். எந்த வயசில் விஷம் சாப்பிட்டாலும் அதோட பாதிப்பு நமக்கு இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக இருக்குங்க.
அப்போது இந்த வயசில் வயசான பிறகு கூட அமிர்தத்தை சாப்பிட்டா நம்ம நீடூழி வாழ முடியும். அப்போ இந்த பாடம் அதுக்கான பவர் அதுக்கிட்ட இருக்குது, அந்த சக்தி அதுக்கிட்ட இருக்குது. அப்போ வயசாகிடுச்சு என்னால் முடியுமான்ற கேள்வியே வேண்டாம். எல்லாராலும் முடியும். உழைப்புக்கேற்ற ஊதியத்தை இறைவன் கொடுப்பான், சரிங்களா?
கண்டிப்பாங்கய்யா.
உழைக்க வேண்டியது மட்டும் நம்ம வேலை.
மூணாவது பாடம் எடுத்தேன்.
ம்.
ஐயா கொடுக்காத சுகத்தெல்லாம் எனக்கு கொடுத்துருக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், ஆனந்தமாக இருக்கிறேன்.
ம்
எனக்கு எந்த குறையும் இல்லை. ஆண்டவன் நல்ல வழியில் என்னை கூட்டு போயிட்டு இருக்கிறாங்க ஐயா.
சரி சரி.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மான சாமி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.